நாமதுகு வனசொல்லி அலா ரசூலில் கரீம். இன்று நாங்கள் ஒரு உள்ளூராட்சி தேர்தலை இந்த நாடு முழுவாகவும் எமது ஊரிலேயும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்த்த நிலையிலே இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நாங்கள் நடத்துகின்றோம். இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுடைய முஸ்லீம் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஒரு முக்கியமாக தூக்கி பிடித்திருக்கின்ற இந்த இஸ்ரேல் எதிர்ப்பு சுவரொட்டி ஸ்டிக்கரை ஒட்டின அந்த ருஷ்டி சம்பந்தமான விடயம் ஒரு பேசுபொருளாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வரும் என்று எதிர்பார்த்துத்தான் எங்களுடைய நிருபர் அவர்களும் அந்த கேள்வியை கேட்டார்கள். அது உண்மைதான். இந்த ஒரு அது ஒரு பேசுபொருளாக எடுப்பதற்குத்தான் இன்று எங்களுடைய முஸ்லீம் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் முஸ்தீப்பு எடுத்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், ருஸ்தி என்கிறவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், அவரோட பின்னணி என்ன, இந்த விஷயங்கள் உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவர் நல்லவரா கெட்டவராங்கிற விஷயம் ஒன்று நமக்கு தெரியாது. இன்றைக்கு நமக்கு அமீன் மௌலவியை விளங்கும், அலியார் ஹசரத்தை விளங்கும், பெரிய ஹசரத்தை விளங்கும், ஏன் அலியார் ரியாதியை கூட நமக்கு விளங்கும். அலியார் ரியாதியை பிடிச்ச டைமில் கூட நாம் எல்லாம் போராடினோம், அவர் அந்த விஷயத்தை செய்திருக்க மாட்டார் என்று சொல்லி. ஆனால் ருஷ்டிங்கிறவரே நல்லவராக இருப்பார் அல்ல இதாக இருப்பார். இன்று அரசாங்கத்தில் அவர் மேலே சந்தேகம் உண்டாயிருக்கின்றது. அரசாங்கமும் சொல்கின்றது, இஸ்ரேல் ஸ்டிக்கர் ஒட்டுனத்துக்காக அரெஸ்ட் பண்ணுறதண்டா அது கூடாது என்று தான் இன்றைக்கு அரசாங்கமும் சொல்கின்றது. இதுவரைக்கும் அரசாங்கமும் அவரை குற்றவாளியாக கண்டதாகவும் அரசாங்கம் சொல்லவில்லை. ஒரு சந்தேகம் வந்திருக்கின்றது. நாங்கள் அவர் விஞ்ஞான ரீதியாக நாங்கள் அதை நிரூபிக்கிறதுக்குரிய விடயங்களில் நாங்கள் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் அவரை என்று சொல்லித்தான் இன்றைக்கு அரசாங்கம் சொல்லுகின்றது. அப்போ நாங்கள் இந்த விஷயத்தை ஆழமாக பார்க்கணும். முந்தியும் ஒரு முறை விஜயதாச ராஜபக்ச பாராளுமன்றத்தில் எத்தனையோ முப்பத்தஞ்சோ அறுபது இலங்கை முஸ்லீம்கள் ஐஎஸ்ஐஎஸ்ல பயிற்சி பெற்று வந்திருக்கிறார்கள் என்ற உடனே எங்களுடைய முஸ்லீம் அமைச்சர்கள் எம்பி மாறி எல்லாரும் உடனே பாஞ்சி அவர் விஜயதாசரை கழுத்தை பிடிக்கிற மாதிரி நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, லிஸ்ட்டை வெளியிடணும், அப்படியெல்லாம் எங்களோட முஸ்லீம்கள் போராக்கள் இல்லைன்னு ஒட்டு மொத்தமாக. ஈவன் ஹிஸ்புல்லா கூட, ஹிஸ்புல்லா சார் அந்த பார்லிமெண்ட்ல குறை மிக குறைவாக பேசுகிற ஒரு ஆள்கள் லிஸ்டில் உள்ள ஆள் தான் ஹிஸ்புல்லா சார். அவர் கூட இந்த விஷயத்தில் மிக ஆக்ரோஷமாக அப்படி இருக்க முடியாது என்று சொல்லி பேசினார். ஏன்னா ஒவ்வொரு முஸ்லீம் எம்பிமாருக்கும் அதை எதிர்த்து பேசாட்டி சமூகத்தில் பெரிய இதாக போகுமே என்று வரும். ஆனால் கடைசியில் என்ன நடந்தது? கடைசியாக ஜஹரான் படித்தார், எல்லாம் நடந்ததுதான். இந்த ஐஎஸ்ஐஏ தொடர் வந்ததுதான். இவங்க மறுத்த அளவுக்கு நம்முடைய முஸ்லீம் சமூகம் இருந்ததா?
முஸ்லிம் சமூகம் இருக்கல. அப்ப நாம அந்த நேரம் என்ன பேசியிருக்கணும்? அப்படியா மினிஸ்டர் சொல்றீங்க முப்பத்தஞ்சு பேர் இருக்கிறாங்களா, நீங்க தாங்க லிஸ்ட்டை கொண்டாங்க, எல்லாரும் தேடுவோம், அப்படி இருந்தா எங்க சமூகத்துக்கு ஆபத்து, நாங்க அவங்களை காட்டி கொடுக்கணும்னு சொல்லி. இப்ப ருஷ்டி சரி ஒரு ஒரு வாதத்துக்காக வச்சுக்கொள்ளும். ருஷ்டி இவர் ஒரு கடும்போக்கு சிந்தனையில உள்ளாளாக இருந்தா, ஒரு வாதத்துக்காக சொல்றேன், எனக்கு தெரியும் அவரை பத்தி, இருந்தா நாம் இவரை காட்டி கொடுக்கணுமா பாதுகாக்கணுமா சொல்லுங்க? காட்டித்தானே கொடுக்கணும் நாம. அதுதானே சமூகத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. இன்னொரு சகோதரனை சந்திக்கிறதுக்கு நாம ரெடி இல்லை, நான் ஒரு மோசமான ஆள் இல்லை. அப்ப நாம இந்த விஷயத்துல நிதானமாகத்தான் ருசிய விஷயத்தை கையாள வேண்டிய நாங்கள் ஒரு சூழலில நாங்க இங்க இருக்கின்றோம். அப்ப அன்றைக்கு நாம என்ன, அப்ப அந்த விஜயதாச ராஜபக்ச தென் இவரு ஒட்டி இருக்கிறாரு, ஒரு நாட்டுல சந்தேகம் வந்துட்டு அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு, அதை விசாரிக்கிறாங்க. அது தெளிவாக அது விசாரிக்கிறேன்டா தெரியும் தானே. நாட்டுல பதினஞ்சு குரூப் இருக்கு, சிஐடி இருக்கு, என்ஐபி இருக்கு, எஃப்சிஐடி இருக்கு. ஒரு விசாரணை என்று வந்து அந்த பதினஞ்சு குரூப்பும் வந்து விசாரிச்சு போட்டு தான், விசாரிக்கப்பட்டாக்களுக்கு தெரியும். அந்த பதினஞ்சு குரூப் பதினஞ்சு குரூப்புக்கு இவரை விசாரிக்கிறது மட்டும் அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அவனோட ஒரு ஷெடியூல்ல தான் வந்து விசாரிச்சுட்டு போவான். அது முடிகிறதுக்கு ஒரு மூணு மாசம் போகலாம். நாம அவரோட பிரச்சனை ஒரு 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 சிக்கல்ல மாட்டின பிரச்சனையா போயிட்டு, ஸ்டிக்கர் ஒட்டுன விஷயம். வேறு ஸ்டிக்கர் ஒட்டாட்டியும் பலஸ்தீன மக்களுக்கு பிரச்சனைங்கிறதுக்கு நாட்டிலையும் தெரியும், உலகத்திலையும் தெரியும். வேற பிரச்சனை மாட்டிக்கிட்டு அப்ப மூன்று மாசம் தான் அதை மெதுவாகத்தான் கலட்டி அரசாங்கம் எடுக்கும். அவர் நல்லவர் ரெண்டு வழியே வந்துடும். அகில இலங்கை ஜமியத்துலமாவையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க, வந்து பாருங்கன்னு சொல்லி. ஏனென்றால் அகில இலங்கை ஜமியத்துலமா எங்கட காத்தான்குடி சம்மேளனத்துல ஒரு கோரிக்கை வச்சது, நான் எங்கட இளைஞர்களை நாமளும் நம்முடைய சமூகம் சம்பந்தமான எதிர்ப்பு பிரச்சனைகளை பார்க்கத்தானே வேணும். அவங்களும் சொன்னாங்க, முஸ்லிம் இளைஞர்கள் சில அந்த குர்ஆன் வசனங்களை பிழையான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு இவங்க தப்பா போறாங்க, இவங்களுக்கு ஒரு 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 சரியான ஒரு ஒரு தெளிவான இதுகளை நாம கையாளணும். நீங்க காத்தான்குடி சம்மேளனம் முன்னில்லுங்க, சம்சம் பவுண்டேஷன் இவர்களுக்குரிய அந்த கருத்தரங்குகள் பயிற்சிகளை கொடுக்கறதுக்குரிய செலவுகளை நாங்க பாரம் எடுக்கோம், நாம இந்த இளைஞர்களை சரியான வழிகள்ல போகணும் என்று சொல்லி அகில இலங்கை ஒரு திட்டம் கூட வந்து பிறகு அரசாங்க உதவியோட அந்த திட்டங்கள் வந்து அந்த இளைஞர்கள் தவறா போயிடக்கூடாது. இஸ்ரேல் எதிர்ப்பு பிரச்சனைங்கிறது வேறு, தேசிய பாதுகாப்புங்கிறது வேறு, நாம ரெண்டையும் போட்டு குழப்பிக்கப்படாது. இப்ப நானும் தான் நானும் இந்த பலஸ்தீன எதிர்ப்புக்கு எதிராக வெள்ள கபன் உடுத்துக்கிட்டு வந்தாலும் எல்லா ஊடகங்களுக்கு தெரியும், மத்தாக்களை விட என்ன பிரத்தியமாக நீங்க வீடியோ எடுத்தீங்க. அப்ப இதோட வேகமான விஷயம் நான் இதோட பெரிய விஷயம் செய்து போட்டு வந்தா நான் அந்த உரிமையில நான் இங்க இருந்து பேசுறேன். எனவே இப்ப அந்த விஷயம் அது அதே அதே போல ரவுஃப் ஹக்கீம் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பேசுறாரு, கண்டிக்க வேணும் என்று சொல்லி, நம்ம எங்களோட நூறுதீன் கேட்ட மாதிரி இஸ்ரவேலை இந்த அரசாங்கம் கண்டிக்க வேணும் என்று சொல்லி கேட்கிறார். அப்ப இதுல நோக்கம் என்ன? இப்ப எங்கட நாடு ஒரு கடன்பட்ட நாடு, மிச்சம் தடுத்துக்கிட்டு வருகிறது. இந்த டைம்ல நாங்க கண்டிச்சு ஒரு அமெரிக்காவோட எதிர்ப்பையோ அல்ல லண்டன் எதிர்ப்பையோ ஒரு பிரான்சுடைய எதிர்ப்பையோ இந்தியாவோட எதிர்ப்பையோ சந்திக்கக்கூடிய நிலவரத்திலே எங்கட இலங்கை இருக்கு. இலங்கையோட கண்டனம் என்ன தாக்கத்தை செலுத்த போகுது? அப்ப இந்த ரவுஃப் ஹக்கீம், இந்த சவுதி இருக்குது, சவுதியை நடவடிக்கை எடுக்க வேறு தூண்டுறாரு இல்லை, சவுதி நடவடிக்கை எடுக்க தன்னுடைய இந்த இஸ்ரேல் பிரச்சனை அதை சம்பந்தமா தூண்டுறாரு இல்லை, எகிப்தை தூண்டுறாரு இல்லை. எகிப்து இஸ்ரேலுகிட்டே நேரடியாக எக்கச்சக்கமான காசை கடன் பண்ணிட்டு இன்றைக்கு எதிர்க்க இல்லாம இந்த இலங்கைக்கு பொறுப்பு இருக்குதா? இது ஒரு சிங்கள நாடு சொல்றாங்க, எகிப்துங்கிறது முஸ்லீம் நாடு. அது ஒன்றும் இல்லாம பலஸ்தீனத்தை ஒரு முஸ்லீம் நாடான மலேசியா மாதிரி தள்ளி, இந்தோனேசியா மாதிரி தள்ளி இருக்கிற நாடு இல்லை எகிப்து. எகிப்து ஒரு போர்டரை, பலஸ்தீனத்துல ஒரு போர்டராக இஸ்ரேல் இருக்குது. அப்படியான ஒரு நாட்டை பேர் தூண்டுறாரு இல்லை, அவன் கடன் பாண்டிட்ட இஸ்ரேல் எடுத்துக்க அவனுக்கு வாய் திறந்து கொள்ளலாம் மாதிரி. அப்ப அவனுக்கே அப்படி இருக்கிறதுனா இலங்கட நிலவரம் என்ன? இலங்கட எதிர்ப்பால் என்ன நடக்க போகுது? அப்ப நாம போய் இந்த நாட்டை எங்க கொண்டு மாட்டி விடுறதுக்கு நாம ட்ரை பண்றோம். நம்ம முஸ்லிம் தலைவர்கள் இந்த நாட்டை ஜேவிபி என்பிபிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எப்பவுமே குரல் கொடுக்குற ஆட்கள் தான். அவங்கள கொண்டு போய் இப்படி ஒரு பெரிய ஒரு இக்கட்டுக்குள்ள மாட்டி விடுறதுக்கு இன்றைக்கு கூ அந்த பலஸ்தீன் அந்த இது என்ன இது அடிச்சிட்டு வராரு, என்ன கூபியாவா? ஆ தூபியாவா? அந்த பேர் ஒழுங்கா சொல்லுங்க, நான் பிள்ளையா சொல்லிட்டு நாளைக்கு அதுக்கு வர எல்லாம் ரெக்கார்ட் பண்றாங்க, நாளைக்கு மறு அதுக்கு வர மீன்ஸ் போட போறோம். தூபியாவா? பலஸ்தீன தூபியாவை சால்வையா அணிஞ்சிட்டு பார்லிமெண்ட்டுக்கு வராரு. அதை அணிஞ்சிட்டு ஏன் ஒரு அந்த சவுதியில தேசிய தினத்துக்கு போறாரு, ஒரு ஜோர்டான் தேசிய தினத்துக்கு போறாரு, இது அங்கெல்லாம் போக்க ஏன் இந்த தூபியாவை அணிஞ்சிட்டு போறாரு? இல்ல சவுதி விடுவானா? செக்யூரிட்டி சொல்லுவான், இதுகளெல்லாம் கொண்டுட்டு போனா உங்களுக்கு உள்ளுக்கு போயிடலான்னு சொல்லுவான். அப்ப நீ போராட்டம் நடத்துறவர் உண்மையான சமூகம் என்று இருந்தா பார்லிமெண்ட் மட்டும் ஏன் தூபியாவை போடுறீங்க? சவம் எடு சபதம் எடுக்கணும் என்ன, இந்த பலஸ்தீன சுதந்திர கொடி பறக்கிற வரைக்கும் நான் தூபியாவை கலட்ட மாட்டேன்னு ஒரு போராட்டம் சந்தர்ப்பவாதம் அறிக்கப்படும். நம்மளோட தூய்மையா இருக்கணும் நம்மளோட போராட்டம். அது மாத்திரமல்ல, அந்த தூபியா மட்டுமில்லை, அந்த அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் முஜிபுர் ரஹ்மான் முஜிபுர் ரஹ்மான் இன்றைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி போட்டு ருஸ்தியை வெளியிடணும் என்று சொல்லி வெளி வெளியிடணும் என்று இன்றைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி போட்டு இருக்கிறார். இப்ப முஜிபுர் ரஹ்மான் இப்ப சஹராண்ட குண்டு வடிச்சது, குண்டு வடிச்ச உடனே முஸ்லிம்களுக்கு எவ்வளவு அநியாயங்கள் நடந்தது. கத்தி வச்சிருந்தவன் கைது செய்யப்பட்டான். இது வச்சிருந்த அந்த வாள் வச்சிருந்தவன் கைது செய்யப்பட்ட, எங்க ஊர்ல ரியால், சவுதி ஒரு ரியால் வச்சிருந்தவனும் கைது செய்யப்பட்டான். அப்ப ஏன் அந்நேரம் முஜிபுர் ரஹ்மான் ரியால் வச்சிருந்ததுக்காக கைது செய்தார் நீங்கன்னு சொல்லி ஒரு போராட்டம் எடுத்தாரா? இவங்களெல்லாம் அந்த நேரம் ஆட்சியில இருந்தார்கள். எதிர்கட்சி என்ற உடனே வாழை முறுக்கிட்டு நிக்கிறாங்க. ஆட்சியில இருக்கக்குள்ளதான் சதுராண்டு பேர் முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறாரு, இவர் இருக்கிறார், நம்முடைய ஹிஸ்புல்லா சார் கவர்னரா இருக்கிறாரு. அப்ப ஹிஸ்புல்லா சார் கவர்னரா இருக்கக்குள்ள இந்த சதுராண்ட பிரச்சனைக்கு நாங்க ஒரு அறிக்கை விட வேணும். பார்லிமெண்ட்ல ரவுப் ஹக்கீம் ஊடாக ஒரு அறிக்கை அறிக்கை கேட்டுட்டு இருக்காரு. இந்த சம்மேளனம் அறிக்கையை தயாரிச்சுட்டு இருக்குது. அந்த அறிக்கையை கிடையில ஹிஸ்புல்லா சார் வரட்டாம அங்க போய் போனா இது நானே கவர்னரா இருக்கிற நானே எந்த ஊர் சம்பந்தமா வந்திருக்கு, இன்னும் வாய் சுரக்கல்ல, நீங்க அறிக்கை விட்டு போட்டு என்ன செய்ய போறீங்கன்னு கடைசி அவ்வளவு பேரும் காத்துக்கிட்டு இருந்து அந்த அறிக்கையை சம்மேளனத்துல வச்சு எழுதின அறிக்கையை கிழிச்செறிஞ்ச அது வரலாற்று ஆவணமாக அந்த பார்லிமெண்ட்ல அந்த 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 அறிக்கையை அந்த வெற்றி அந்த செய்த தவறு இன்னும் நமக்கு இருந்திருக்கு. இப்படித்தான் இருந்த இந்த அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க? ருஸ்தி இதை விட்டுமே பிடிச்சி ஆமண்ட உடனே பெரிய பரிஞ்சு கட்டிட்டு இருக்கிறார் முஜிபுர் ரஹ்மான். அவருக்கே ஆட்டோமேட்டிக்கா விளங்கிட்டு வெல்ல மாட்டோம் இந்த நாட்டில் உள்ளூராட்சி கொழும்பு முனிசிபல் வெல்லுமென்று அவருக்கு நிச்சயமா இருந்தா இன்றைக்கு எம்பி பதவி ரிசைன் பண்ணி போட்டு போயிருப்பாரு. அப்ப ரிசைன் பண்ணாதத்திலே விளங்குது கொழும்பு என்பிபி தான் பிடிக்க போகுதுன்னு சொல்லி எம்பி பிடிக்க மாட்டேன் இருந்தா ரிசைன் பண்ணிட்டு இருப்பார். அப்படித்தானே அவர் செய்யறது வழக்கமா. ஆகவே இந்த தோல்வி அவங்கள ஆட்டோமேட்டிக்கா அவர் அவர் அந்த அந்த போராட்டத்தால அந்த புரட்சியால இன்னும் ரெண்டு பேரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவடத்தை தூக்குனான். என்ன ஒரு சிங்கள சகோதரர்கள் ரெண்டு பேரும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நீங்க செய்தீங்கட்டா தூ ஒட்டுனீங்களா ஆட்டோ உடைச்சி கண்ணாடி உடைச்சி நீங்க ஒட்டுற எல்லா இடத்துலையும் நான் இஸ்ரேல் ஸ்டிக்கர் இஸ்ரேல் எதிர்ப்பு ஸ்டிக்கர் ஒட்டுவேன்றாரு. அவன் சொல்றான் நீ ஒட்டுற இடத்துல எல்லாம் ஆட்டோவில் ஓட்டினா ஆட்டோ கண்ணாடி கலத்துவேன். அவன் ஆர்ப்பாட்டம் நடந்தது சரியா பிழையாண்டு நான் வாதிக்க வரல. ஆனா அதுக்கெல்லாம் நாம தானே எடுகோலா இருக்கோம். இருபது லட்சம் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் வாழ்றோம். இப்ப சரி, இது ருஷ்டி ருஷ்டி ரோங் சரி ருஷ்டியை நாம நல்லவன் சொல்லி வெளிக்கிட்டவன். இந்த கடும்போக்கு கடும்போக்குண்டா எனக்கு அடிப்படை வார்த்தை நான் கதைக்கல. கடும்போக்குண்டா இந்த இதுல பாயிறது, கட்டுவாப்பிட்டி தேவாலயத்துல பாயிறது, சங்கரிலா ஹோட்டல்ல பாயிறது. நாளைக்கு ருஷ்டி நல்ல தெரியல, அல்ல நடக்கப்படாது. ஒரு வாதத்துக்காக ருஷ்டி போய் பாஞ்சிட்டாருன்னா நாம நாளைக்கு இவ்வளவு பேரும் மாறி நிற்பாங்க. அவனோட தட பொடியை நாங்கள் எடுக்கல, அவனோட நினைவு தினத்தை நாங்கள் கொண்டாடல, நாங்கள் இதுக்கெல்லாம் எதிர்ப்புன்னு சொல்லி தானே மாற போறாங்க. என்ன இல்லை, சும்மா சும்மா உதாரணத்துக்கு கேட்கிறேன். அதுக்கு பிறகு நாம நாங்க பொடிக்க அடுக்கல, நாங்க நினைவு தினம் கொண்டாடல, அவன்கிட்ட சதுராண்ட அவன்கிட்ட தலையை எடுக்கல, அவன் விஜயதாச தாசபத்தை பார்க்கல, அவன் கழுத்துல பாஞ்சி ஓட்டு முறை நடந்ததுக்கு பிறகு நாங்க பொடி எடுக்கல. அது இல்லை என்று சொல்றதுல இந்த அர்த்தம் இருக்கிறது நாட்டில். எனவே இந்த இது ஒரு ஒரு அமைதியாக கையாள வேண்டிய, நான் ருஷ்டிக்கு ஆதரவாக கதைக்கவும் இல்லை, எதிராக கதைக்கவும் இல்லை. நம்முடைய சமூக நலம் அரபு நாடுகளே சும்மா இருக்கிற போது அரபு நாடுகளே இப்ப நமக்குத்தான் பிரச்சனை.
அப்படி என்றால் உங்களுடைய கருத்து ஆஹ் இஸ்ரேலிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை முஸ்லிம்கள் செய்யக்கூடாது என்ற தோரணையில் நீங்கள் கருத்து தெரிவிக்கிறீர்களா? ஒரு ஒன்று. அடுத்தது, உங்களுடைய ஜனாதிபதி நேற்றைய தினம் ஆஹ் ஒரு இடத்திலே உரையாற்றியிருக்கிறார். இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை ஆஹ் திருப்திப்படுத்துவதற்காகவே நாங்கள் இவ்வாறு சிறுபான்மையினரை கைது செய்கிறோம் என்கின்ற தோரணையிலே பேசியிருக்கிறார்.
அது திரிவுபடுத்தின கருத்து அப்படி அவர் பேச
அது
ஆக இதுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இது ஒரு முஸ்லிம் விவகாரம் என்பது
இல்லை இல்லை நான் இல்லை நான் இந்த கருத்து நான் கேட்கல, நான் வெறும் சொல்றேன் இது ஒரு திரிவுபடுத்தப்பட்ட கருத்துன்னு சொல்லி.
இன்றைய ஊடகங்களிலே ஊடகங்களிலே வைரலாக பரவி கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி தான் இந்த செய்தி.
ஓ,
அவருடைய பேச்சை போட்டு அவருடைய பேச்சை கட்டணம் இருக்கிறது, அவருடைய துணியிலே அந்த பேச்சையும் கேட்டேன். இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளை கவருவதற்காகவே ஆஹ் நாங்கள் சிறுபான்மையினரை கைது செய்கிறோம் என்கின்ற தோரணையில் அவர் பேசியிருக்கிறார்.
அது ஒரு பிழையான டிரான்ஸ்லேஷன். அது அவர் அப்படி பேசல. நீங்கள் திரும்ப கேளுங்க, ஊடகத்தில் இருக்கிறாங்க தானே, திரும்ப கேளுங்க. அது அதுக்காக தான் டிரான்ஸ்லேஷன் பிழை.
இல்லை, அதை
கவர்வதற்காக கைது செய்யணும் அவர் சொல்லலை. அதாவது இந்த நாட்டில் முதலாவது விஷயம் சொல்கிறாரு, பொத்துவில் சம்பவத்தை சொல்லும்போது சொல்கிறாரு, இப்படியான சம்பவம் ஒன்று நடக்க இருக்கும்போது நாங்கள் அதை அமைதியாகவும் என்ன மீடியாவுக்கு சொல்லாமல் இருந்தால் நாங்கள் கைது செஞ்சோம்.
இல்லை இல்ல அதற்காக அதற்காக வேண்டி என்னுடைய என்னுடைய கேள்வி என்னவென்றால், சிறுபான்மையினரை நாங்கள் சுற்றுலா பயணிகளை கவருவதற்காக இவ்வாறு கைது செய்ய இல்லை நான் சொல்றேன் சொல்றேன் நான் சொல்றேன்
கவருவதற்காக அல்ல. நாம் ஒரு ஜனாதிபதியோட வாய்க்குள்ள பிழையான வார்த்தையில நீங்க போடுவானா சொல்லுவாங்க, நம்முடைய வார்த்தையை கொண்டு அவர் வாய்க்குள்ள போடக்கூடாது.
அது ஏர்லியா நடந்த சம்பவம்.
அவர் சொன்னதை அது அப்படி அல்ல,
இல்லை, அது அவ்வாறு தான் அவர் சொல்லியது. இன்று நீங்கள் இது சாதாரணமான விடயம் அல்ல, அது சர்வதேச ரீதியாக மிகப்பெரிய ஊடகங்கள் எல்லாம் அந்த தகவல் இருக்கு.
பாதுகாப்புக்காகத்தான் நாங்கள் செய்தோம். தெளிவாக பொத்துவில் சமாச்சாரம் வித்தியாசம் அது அது பிழை.
பாதுகாப்புக்கும் கவர்றேங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே.
சரி, பாதுகாப்புக்காக தான் வேண்டி இஸ்லாமிய பேசுகிறேன்.
ஓ, பாதுகாப்பா இல்லையான்ற மூணு மாசத்துல விசாரிச்சா தெரியும் தான்
திரும்பவும் சொல்றோம்,
அது மூணு மாதத்தை தாண்டி இது ஒரு ஆர்குமெண்ட் விஷயம் அல்ல, இது சமூகம் சார்ந்த விஷயம்.
நமக்கு. ஓ, சமூகம் அந்த விஷயம்.
ஆகவே இன்று இன்று
அதை நாம இப்ப உடனே விடு விடுன்னு சொல்லி போட்டு விடுறதால
இன்று முஸ்லிம் சமூக விரோத போக்கை கொண்டிருக்கிறது N P P அரசாங்கம் என்கின்ற பார்வை ஆஹ் சர்வதேச ரீதியிலும் தேசிய ரீதியிலும் வியாபித்து பேசப்படுகிறது.
அது இந்த எதிர்கட்சி முஸ்லீம் அரசியல்வாத பரப்புறாங்க வேணுமெண்டு.
என்னுடைய கேள்விக்கு பதில் தாருங்கள். ஆகவே முஸ்லிம் விரோத போக்கை கொண்டிருக்கவில்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா, அல்லது முஸ்லிம் விரோத போக்கை மௌனமாக கடைபிடிக்கிறார் அவர்களை தெளிவுபடுத்துகிறீர்களா?
நாங்கள் உங்களோட கேள்விக்கு தெளிவாக சொல்லிட்டோம். முதல் நீங்கள் ஜனாதிபதி உரையாற்றினத்தை நீங்கள் பிழையாக டிரான்ஸ்லேட் பண்றீங்க. கடந்த காலங்களிலும் இப்படிதான் இந்த அரசியல் களத்தில் அதை செஞ்சுக்கிறீங்க. அவரு பொத்துவில் நடந்த கைதை பற்றி சொல்லிக்கிறாரு. அதாவது ஒரு நாட்டிலே பொதுவாக சொல்றோம்னு சொல்லி சொன்னால் டூரிசம்ங்கிறது அந்த நாட்டிலே அமைதியான சூழ்நிலையை பொறுத்து தான் நடக்கும். உதாரணமாக இந்த நாட்டிலே ஏதாவது தீவிரவாதம் அல்லது அச்சுறுத்தல் இருக்குமென்னு சொல்லி சொன்னால் அது டூரிசத்தை பாதிக்கும்ங்கிறது. இந்த அடிப்படையில தான் அரசாங்கம் மிக மௌனமாக கைது செய்து அதிலே நடவடிக்கைகள் எடுத்தது.
இந்த கதை
அதை நீங்க பிழையாக வந்து டூரிசத்தை திருப்திப்படுத்துவதற்காக சொல்வது மிகவும் தவறு.
இல்ல இல்ல ருஸ்தியின் கைதை தொடர்ந்து ஒரு ஊடகவியலாளர் கேள்விக்கு பதில் போதுதான் இவ்வாறு வருகிறது. ஆகவே சரி, உங்களுடைய வாதப்படி வைத்துக் கொண்டாலும் அதற்காக சிறுபான்மையினரை கைது செய்யலாமா?
சிறுபான்மையினரை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களாகவோ ஸ்டிக்கராகவோ அரசாங்கம் தெளிவாக சொல்லுது. ஸ்டிக்கர் ஒட்டுனத்துக்காக வேண்டி நாங்கள் கைது செய்தால் அது பிழை என்று.
கபன் புடவை உடுத்து போராடியவரை கைது செய்யவில்லை.
அது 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 வேறு பிரச்சனை.
அதோட பெரிய விஷயமே.
இப்போது இருக்கின்ற சூழல்
அது எப்படி நீங்க வேறு பிரச்சனை சொல்லுங்க.
இந்த கபன் புடவை ஒட்டவன் தானே லேசா போய் பாய்வான் கட்டுவா பெட்டியில பயந்து பயந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறவனை.
உதாரணமா உதாரணமா ஊடகவியலாளர் ரஸ்மின் ஒன்றரை வருஷமா இந்த இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி பலர் இஸ்ரேலுக்கு எதிராக ஊடகவியலாளர் பேசுறார். தாரிக் அந்த மீடியாவில் உள்ளவர் மிக தெளிவான கருத்துக்களோட பேசுறார். ஏன் அவங்களை எல்லாம் கைது செய்யல அரசாங்கம்?
இந்த ரஸ்மின்
அதான் சொல்றேன், ரஸ்மின் மட்டும் இல்லை, அந்த தாரிக்.
நாளாந்தம் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சாவது நாள் கொண்டாடுறார் அவர்.
அப்ப இது வந்து நீங்க நீங்க நினைக்கிறீங்களா அல்லது ஊடக நீங்க தான் தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு நாட்டோட அரசாங்கம் எத்தனையோ லட்சம் பேர் எத்தனை கோடி பேர் இருக்கிற ஒரு நாடா இருந்தாலும் சிலரை சந்தேகத்தோட அவங்களோட பின்னணிகளை அறிந்து அவர்கள் மீது சந்தேகப்பட்டு விசாரிப்பது என்பது அந்த நாட்டுடைய பொறுப்பு, தேசிய பாதுகாப்போட பொறுப்பு. நாங்கள் ஒருபோதும் அல்லது தேசிய மக்கள் சக்தி முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல. அது எந்த இனத்தையும் தூக்கி பிடித்து ஒரு அரசாங்கம் செய்ய நினைக்கிற ஒரு கட்சியும் அல்ல. மிக அமைதியாக இந்த நோன்பை நாங்கள் முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே மிக நீண்ட காலமாக நாங்கள் பல மன சங்கடங்களுக்கு பிறகு மிக அமைதியாக கடந்த நோன்பை நாங்கள் கொண்டாடினோம், அவற்றை அனுஷ்டிக்க கிடைத்தது.
பள்ளியை மீ மீழ்ச்சிக்காக சொல்லு. பள்ளியை மீழ்ச்சி வடக்குல இருந்த பள்ளியை மீழ்ச்சி அதை சொல்லு.
ஆனாலும் நமது அரசியல்வாதிகள் விரும்புகிறார்கள் இல்லை, முஸ்லிம் சமூகம் அமைதியாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை.
நீ ஊர் காட்டுங்க.
இதற்கு ஒரு மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளணும், தேசிய மக்கள் சக்தி என்பது இனத்துவத்தை முன் முன்படுத்தி செய்கின்ற அல்லது எந்த இனத்தின் மீதும் தன்னுடைய வன்மத்தை காட்டி அரசியல் செய்கின்ற ஒரு ஒரு அரசியல் கட்சி அல்ல. பல எழு நீண்ட வரலாறை கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய, ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய, அதே நேரம் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு அரசாங்கம். எனவேதான் இதனை மக்கள் தெளிவாக பார்ப்பது மிக முக்கியமானது. அது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அதனை போட்டு குழப்பிக்கொள்ள விரும்புகிறார்கள். அதில் அவர்களுடைய அரசியல் இலாபம் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இந்த அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு எந்த வகையிலும் எதிரானது அல்ல. நீங்கள் படிப்படியாக பல விடயங்களை கடந்த ஆறு மாதங்களுக்குள் பார்த்திருக்கிறீர்கள். முஸ்லிம் சமூகம் மிக நிம்மதியாக அமைதியாக இருக்கிறது. ஆனால் அப்படி உணர்வதற்கு கூட இவர்கள் விடாமல் இந்த இறுதி நோன்பு இறுதி பத்திலே இப்படியான பிரச்சனைகளை கிளப்பி போராட்டத்தை கிளப்பி அரசாங்கத்துக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது ஒருத்தரை விசாரிப்பதற்கு. விசாரித்த பின்னர் ஏற்கனவே மர்சுக் அஹ்மத் அவர்கள் சொன்னது போன்று அரசாங்கம் அவர்களை புனர்வாழ்வு அளிக்க வேண்டுமா இருந்தால் புனர்வாழ்வு அளிக்குமே தவிர அவர் தண்டனைக்குரியவராக இன்னும் டிக்ளேர் பண்ணவே இல்லை. எனவே.